குற்றாலம் ஐந்தருவியில நல்லாவே குளிக்கலாம், குளிக்க அனுமதிச்சிருக்காங்க. குற்றாலம் பகுதியில் லேசான ஒரு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஐந்தருவி பகுதியில் மட்டும் கொஞ்சம் அதிக அளவு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. கூட்டம் அதிக அளவு இருந்துகிட்டு இருக்கு. நேராகவும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் அதிகரிக்கும். வாகனங்கள்லாம் நிறைய வந்த வண்ணமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. உங்கள் குற்றாலம் உங்கள் coutralam kutty அனைத்து அருவியும் தினமும். குற்றாலத்தில் மழை குறைஞ்சி வெள்ளப்பெருக்கும் குறைஞ்சதுனால எல்லா அருவியிலுமே குளிக்க அனுமதிச்சிருக்காங்க. குற்றாலத்தை பொறுத்த வரைக்கும் புதன்கிழமை காலையில் பழைய குற்றாலம் இங்கேயும் குளிக்க அனுமதி தான். கூட்டம் நார்மலாக தான் இருந்துகிட்டு இருக்கு. உங்கள் குற்றாலம் உங்கள் coutralam kutty அனைத்து அருவியும் தினமும் உடனே கொண்ட நோட்டிஃபிகேஷன் வந்து சேரணும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனே அமைக்கி வச்சுக்கோங்க. குற்றாலம் பகுதியில் மழை குறைஞ்சி வெள்ளப்பெருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வந்ததுனால ஒவ்வொரு அருவியாக திறந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ புலி அருவியை பொறுத்தளவுக்கு யாருக்கிலேயே குளிக்கலாம். ஆனால் கீழே மட்டும்தான் குளிக்க அனுமதி இருந்தது. கோயிலுக்கு பின்புறம் குளிக்க அனுமதி இல்லாமல் இருந்தது. தற்போது குளிக்க அனுமதிச்சிருக்காங்க. குளிக்கலாம். உங்கள் குற்றாலம் அனைத்து அருவி நிலம்.